கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் 49 வசனம் 23. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. நீங்கள் எதற்காக ஜெபிச்சிங்களோ, எதற்காக அழுதீங்களோ, எதற்காக கர்த்தருடைய பாதத்தில் உட்கார்ந்துருக்கிறீங்களோ அந்த நாள் வரும். கர்த்தர் உங்களை ஒரு நாளும் வெட்கப்பட விடுவதில்லை. எந்த காரியமானாலும் கர்த்தருக்காக, அவர் காலத்திற்காக, அவருடைய நேரத்திற்காக காத்திருக்கும் பொழுது ஒருபோதும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்மளுடைய சுய புத்தினாலும் அல்லது மற்றவர்களின் ஆலோசனையினாலும் நாம் செய்வோமானால் அது தோல்வியாகவே முடியும். கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது நம்மளுடைய காரியங்களில் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாகவே வெற்றியை தருவார். கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாய் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாய் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.